அது எப்படி திமிங்கலம் நம்ம பேட்டிங் பண்ணும்போது பவுலிங்க்கு சாதகமாக பிச்சு மாறிடுது, இதே இங்கிலாந்து பேட்டிங் பண்ணும்போது பேட்டிங்க்கு சாதகமாக பிச்சு மாறிடுது, ஒன்றுமே புரியலையே. இப்படி வந்து நம்ம புலம்பி தவிக்கிற மாதிரி தான் இப்போ உள்ள நிலைமை வந்துருக்குங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து 358 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இந்த பிச்சுக்கு இது நல்ல ஒரு ஸ்கோர் தான், நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை ஒரு 350 ரன்னுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணிடணும், இன்னைக்கே நிறைய விக்கெட் எடுத்துடணும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. பென் டக்கெட்டும் ஜாக் க்ரோலியும் சேர்ந்து நீங்கள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் செஷனில் விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளையாடுவீங்களோ, நாங்களும் ஃபர்ஸ்ட் செஷனில் ஒரு விக்கெட்டு கூட விட்டு கொடுக்காம எப்படி அதிரடியாக விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கன்னு ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தை பார்க்கும்போது நமக்கு டெஸ்ட் மேட்ச் மாதிரி தெரியல, ஓடிஐ மாதிரி தான் வந்து தெரிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸுமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே கிட்டத்தட்ட 150 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்ப்பா, ரெண்டு பேரும் செஞ்சுரி நோக்கி போய்கிட்டு இருக்காங்க, இவங்களை அப்படியே விளையாட விட்டாங்க ரொம்ப கஷ்டமாக போயிடும், எப்படியாவது பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது தான் ஜடேஜா வந்தாருங்க. நான் வந்து ஜாக்ரோலியோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்ரோலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பென் டக்கெட்டு 90 ரன்னுக்கு மேலே எடுத்து அவர் ஒரு பக்கம் செஞ்சுரி நோக்கி போனார். இதை பார்த்தவொடனே இவரை தூக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அன்சுல் கம்போஜ் வந்து நான் எடுக்கிறேன் பாருங்க இவரோட விக்கெட்டை அப்படின்னு சொல்லிட்டு பென் டக்கெட்டோட விக்கெட் எடுத்து விட்டாரு. பாவங்க, ஆனால் டக்கெட்டு மனுஷன் 94 ரன் எடுத்தோம், எப்படியும் செஞ்சுரி அடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஆசாசியாக காத்துட்டு இருந்தாரு. அவரோட ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி அன்சுல் கம்போஜ் அவரோட விக்கெட்டை வந்து தூக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் ஓலி போப்பும் ஜோ ரூட்டும் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து நிதானமாக வந்து விளையாடுவோம், அவ்வளோ ஈஸியாக அடுத்து விக்கெட்டை விட்டே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னைக்கு கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டனால இன்னைக்கு இங்கிலாந்து வந்து நாள் முடிவில் 225 ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டே விக்கெட் தாங்க வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனில் வந்து இருக்காங்க. இப்போ இதே மாதிரியே பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான், இந்த டெஸ்ட் மேட்சை மறந்துட வேண்டியதுதான். இன்னுமே நம்ம பவுலிங்கில் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி அடுத்தடுத்து விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணணும். இன்னைக்கு என்ன ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்தளவுக்கு சரியாக பவுலிங் போடவே இல்லை, லைன் அண்ட் லென்த் வந்து சரியாக வந்து அமையலை. இதில் நாளைக்கு வந்து பவுலிங் போடும்போதாவது கரெக்டாக லைன் அண்ட் லென்த்தை பார்த்து வந்து போடணும். இல்லைன்னா இங்கிலாந்து அவங்க பாட்டுக்கு நாங்கள் பேஸ்பால் மோடு விளாடுவோம்னு சொல்லிட்டு அது ரெடியாக விளாண்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம எக்காரணத்து கொண்டும் இந்த இன்னிங்ஸில் இங்கிலாந்தை லீட் எடுக்கவே விடக்கூடாதுங்க. லீட் எடுக்க விட்டோம் அவ்வளோதான், செத்தோம். அதனால இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கணும் அப்படின்னா எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து ஒரு 350 ரன்னுக்குள்ளே இங்கிலாந்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இந்த டெஸ்ட் மேட்சை கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இன்றைக்கி பவுலிங்கில் கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க. நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை இந்தியா கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பவுலிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.